என்ன அப்படியே அப்படியே ஒன்றும் காட்டுறது. திருவாரூரில் மழை, கருமேகம் திரண்டு வந்து மழை பொழிகிறது.
நன்றாக பாருங்கள்,
அடிக்கிற வெயிலுக்கு கோடை மழை.
நன்றாக பாருங்கள்.
ஆ குடு குடு என்று கோடை மழை அடிக்கிறது.
இங்க மனுஷங்க வாழ்றதுக்கு சாத்தியமே இல்லை. இப்படி டிஸ்கவரி வயசுல போடணும், யாராவது நாலு பேர் பார்ப்பாங்க.
ம்
இங்க மனுஷங்க வாழ்றதுக்கு சாத்தியமே இல்லை.
மழை மழை மழை. இவ்வளோ காலையில் மழை அடி அடி அடிக்கிறது.
அப்படியே அப்படியே போங்க.
இது ஓடாது, வியூஸ் போகாது சார்,
ம். ஓ ஓ
அங்கே பாருங்க, இயற்கை கலர்.
இது வியாபாரம் ஆகாது.
ம் கருமேகம் திரண்டு வந்து மழை பொழிகிறது திருவாரூரில். கோடை வெயிலை சமாளிக்க இந்த மழை மக்களுக்கு இதமாக உள்ளது. ம் இந்த ஏன் ஒரு ஆள் பார்க்குறாங்க, காட்டு, இதை காட்டு.
ம். இங்கே
இடியுடன் கூடிய மழை, பலத்த மழை திருவாரூரில். ம் ஓடுங்க ஓடுங்க, மழை மழை மழை. ம் இங்கே பாரு, மூணாச்சா?
ம்.
அப்படி பார்க்கத்தான் அடுப்படையில் ஓடுறோம்.
போயா போயா.
ஆ பட்டேன் இருந்து இருந்தாலும் ஆறு பேரை பார்க்குறாங்களா இப்போ?
ம். பாக்கி
அதான் ஆறு பேர் இப்போ ஆன்லைனில் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் பண்ண ஓப்பன் பண்ணால் பார்க்கலாம்.
முடிஞ்சிட்டா?
அவ்வளோதான். ஆ
லைவ் நம்ம பண்ணதை பார்க்க முடியாது,
அதான் லைவில் பார்த்துருங்களா? ஆறு பேர் காட்டுதே.
மற்ற நம்ம பார்க்க முடியாது.